53,000 பிடிக்காம கையில் கொடுத்துருங்க. எடுத்தாச்சு. 500 ரூபா பிடிக்கூடாதுங்க, அப்படியே கொடுத்துருங்க. உங்க வரையும் அப்புறம் ஒரு மாடு பிடிச்சி கட்டினா நல்லா இருக்காது. 32 பிடிக்காம கொடுத்துருங்க. போங்க, நல்ல மாடு கொண்டு கட்டுங்க. போங்க. 32 பிடிக்க.
சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி 29/7/2024ங்க. இன்றைக்கி வந்து பார்க்குறது வீடியோவில் நம்ம ஊர் சந்தை அப்படிங்கிற திருப்பூர் மாவட்ட சந்தையை பார்த்துடலாமுங்க. நம்ம வாங்கிய மாடுகள், காலக்கண்ணுகள் எல்லாமே இந்த பதிவில் நம்ம பதிவிட்டுருக்குறோம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு 4 விற்பனை பதிவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பதிவை நம்ம தொடர்ந்து பார்த்துடலாமுங்க. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அழகான கன்றுகள், அட்டகாசமான சூப்பர் குவாலிட்டியான கன்றுகள் நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. எல்லாரும் விரும்பக்கூடிய கன்றுகள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவே இருந்தது. இன்றைக்கி வீடியோ பதிவில் ஒரு 3 கன்றுகள் செமையான கன்றுகள், அட்டகாசமான மயிலை காளை கன்று, நல்ல சோ குவாலிட்டியான செவலை காளை கன்று வந்திருக்குதுங்க. ஒரு கொண்டி நல்ல ஒரு மயிலை தெளிவாக இருக்குங்க. கன்று மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான கன்னாக இருக்குங்க. ஒரு கன்று மட்டும் நம்ம திருப்பூர் சந்தையில் வாங்கினோமுங்க. இந்த 2 கன்று வந்து பார்த்திங்கன்னா வர வழியில் நேற்றே வாங்கியிருந்தோம், அதை ஏற்றிட்டு வந்தோம். திருப்பூர் சந்தையில் அது போகவும் நிறைய வாங்கியிருக்குது. அது எல்லாமே வீடியோ பதிவில் வருமுங்க, நீங்கள் பாருங்கள். முதலாவதாக வீடியோவில் விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க சுழி சுத்தமான ஜெய்சாண்டிக்கான நல்ல தோடக்கொடி இல்லாமல் புறமாடு ஏற்றத்தில் ஒரு சூப்பர் ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று, உடம்புல நல்லா திமிரான கன்றுன்னு சொல்லாமுங்க. எல்லாத்துக்கும் பிடிச்ச கன்று. கால் கருப்பு, கைகள், உடம்பு சட்டத்தில், புறமாடு ஏற்றம், அந்த வால் சன்னத்துலேங்க, ரெட்டத்தை அமைப்பில், திமிரில் நல்ல திமிரான கன்றுன்னு சொல்லாமுங்க. நம்ம இந்த கன்றுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 8 மாதம் தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், பற்கள் தெளிவாக இருக்கும். நம்ம தெரிஞ்ச இடத்துலையே லோக்கலில் நம்ம சொன்ன காலைக்கே சேர்த்து தெளிவாக மாடு வந்து எந்த மாதிரி வளர்த்து சொல்லியிருந்தோமோ அதே மாதிரி தெளிவாக வளர்த்தி கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு கண்ணமொழி பொறுப்பில் இருக்குது. நடுமுதுகு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சரியான அகலத்தில் இருக்குதுங்க. தொப்புள் ஒரு நூல் கூட இந்த உடம்புக்கு தொப்புள் ஒரு நூல் கூட தொங்கல் இல்லைங்க. வாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாலடக்கமாக இருக்குதுங்க. இந்த உடம்புக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை வால் நல்ல பெருவாழை முறமாட்டு இருக்கும் ஒரு சில கன்றுகளுக்கு. இந்த கன்றுக்கு அப்படியே வஞ்சி கொடியாட்ட நல்ல சைனிங்கில் இருக்கக்கூடிய கன்றுங்க. உடம்புல நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்று, கொம்பு தலையிலையும் டாப்பான கன்று. தாடை வந்து பார்த்திங்கன்னா இந்த தாடையில் ஒன்றுமே நம்ம காயடிச்சு வத்தும் போது இன்னும் அருமையாக இருக்குங்க கன்று. நெட்டோயரத்தில் நல்ல தோரணையில் அருமையான கன்று. வயது 8 மாதம். இருக்க வேண்டிய சுழிகள் தெளிவான சுழி, குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். காய்கள் 2 விதர்கள் தெளிவாக இருக்குங்க. குழாம்புல்னாலும் கருப்பட்டி அடிச்ச மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல குத்து குழாம்பில் இருக்குது. மாடு டெம்பரில் நல்ல டெம்பரில் இருக்குங்க. செங்கல் வச்சு செஞ்சோம்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்தளவுக்கு அவ்வளோ ஒரு அருமையான கன்று, ஒரு நந்தி சிலை மாதிரி இருக்கக்கூடிய மயிலை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 27,000 ரூபாய்ங்க. கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா மற்ற எப்பவும் போல் இந்த சந்தைகளுக்கெல்லாம் முதல் மாதிரி அதிகமாக வர்றதில்லைங்க. அங்கங்கே காட்டுக்குள்ளே நம்ம கொடுத்த மாடுகள் தெரிஞ்சவங்க நண்பர் வட்டாரத்தில் நம்ம யூடியூப் மூலியமாக தகவல் கேட்குறது இதையெல்லாம் வச்சு கன்றுகள் சொல்கிறாங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான மாட்டுக்கு பிறந்த தெளிவான மயிலக்காலைக்கு பிறந்த காளைக்கன்றுங்க. நல்ல நெட்டு உயரத்தில் பெருவெட்டில் நல்ல பெருவெட்டை வரக்கூடிய கன்று. இதுக்கு ஜோடி இருந்து வாங்கி போட்டாலும் நல்ல ஒரு 2 பல் தரத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 1.40 வரைக்கும் விற்பனை ஆகக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான மாடாக வந்து சேருங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், குறைப்பழுது இல்லாமல், கழிப்பு சுழி இல்லாமல், இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் எல்லா சுழியும் ஒவ்வொரு சுழியோட தெளிவான கன்று. புறமாடு ஏற்றத்தில் மீறின புறமாடுன்னு சொல்லாமுங்க.
கண்ணோட விற்பனை விலை 27,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. சற்று நம்மக்கிட்ட விலை முன்ன பின்ன இருந்தாலும் தெளிவான மாடுகள் தேடி அலைஞ்சு நம்ம வாங்கிட்டு வரோமுங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு நைட்டு வந்து 2:30 மணிக்கே போயிடும். 3, 3:15லேருந்து வண்டி வர ஆரம்பிச்சுதுங்க. சந்தை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு தான் விட்றாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வண்டியிலேயே வந்து நல்ல மாடுகளை கூட வெட்டுக்கு வாங்கிடுவாங்க. அப்படிங்கிறக்காக வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு போனோம். 2, 3 நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் நடந்துருப்போம். அந்தளவுக்கு வந்து மாடுகள் நிறைய வந்ததுங்க. நாட்டு மாடுகள்லாம் வாங்கி கொடுத்துருக்குற வளர்ப்புக்கு அதையும் பார்த்துடலாம். வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல மான் குட்டியாட்ட கொம்பு தலையில் ஒரு பூச்சிக்காலை குட்டிங்கனாலும் நல்ல அருமையான ஒரு நிறத்துலையும் கைகால் சுத்தத்துலையும் தாடுகொடி இல்லாமல் நல்ல உருட்டு வரல புறமாடு ஏற்றத்தில் குறைப்பழுதோ கழிப்பு சுழியோ இல்லாமல் நல்ல ஒரு அழகான கண்ணில் தெளிவான ஒரு பூச்சிக்காளையாக வேணும். 100% பூச்சிக்காளைக்கு இந்த கண்ணில் வளர்த்தலாமுங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அந்த மண்டத்தலையோடும் விரிகொம்போடவுமே இந்த வால் பெருவாலில் கைகால் வந்து குட்டை கைகாலில் தோல் நைஸ் இல்லாமல் கெட்டியில் இந்த மாதிரி தான் கன்று கிடைக்கிது. இந்த கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கிறது நம்ம கஸ்டமருக்கு ஒரு லக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நல்ல தெளிவான கன்று. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம என்ன தான் ஆயிரம் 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 லட்சக்கணக்கில் வர்ணித்து சொன்னாலும் அந்த கண்ணோட தரம் அப்படிங்கிறது பார்க்குறவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டியதை நம்ம ப்ரமோட் பண்ணையில் எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிடுறோம். மான் குட்டியாட்டு கன்றுங்க. இந்த கன்று சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம். இதுக்கு ஒரு ஜோடியில் ஒரு டாப்பான கன்று இருக்குதுங்க, மயில கன்று. ரெண்டையும் ஜோடி சேர்த்திங்கன்னா பூச்சிக்காலைக்கே வச்சுருந்தீங்கனாலும் ரெண்டையுமே வந்து என்ன விலைன்னு தான் நாளைக்கு கொடுக்கும்போது கேட்பாங்களே தவிர மாட்டுக்கு வந்து விலையை குறைச்சி கேட்க மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா தெளிவான கன்னாக இருக்குது. இந்த கன்று நல்லா மான் குட்டியாட்டு இருக்குங்க. கண்ணாமூடி பொறப்பு இருக்குது, கைகால் சுத்தமாக இருக்குது, நடுமுதுகு தொங்கல் இல்லை, நல்ல கும்பக்கடவு மாடு, அதாவது சிறுங்கடவு மாடுன்னு சொல்லுவாங்க. பெரிய கடவாக இருந்தால் வந்து வயிறு தொங்கல் காமிக்குங்க. புறமாடு ஏற்ற வால் சன்னம், கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பு. 100% இந்த கண்ணை பூச்சிக்கு யாராவது ஆசைப்பட்டு வளர்த்துற மாதிரி இருந்தால் 100% வளர்த்துங்க. ஏன்னா எங்களால் வளர்த்த முடியாது. அதனால் நீங்கள் வளர்த்துங்க. நல்லா பராமரித்து வந்தீங்கன்னா நல்ல தெளிவான காளையாகுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு 10 மாதம் இருக்கும். எந்த சுழியும் கழிப்பு கிடையாதுங்க. நல்லா கைகள் ஊக்கத்தோட குழாம்புல்னாலும் தெளிவான குழாம் அமைப்போட நல்லா அழகாகவும் ஒரு அமைதியாகவும் நல்ல ஒரு தோல் நைஸாகவும் நல்ல ஒரு கண்ணுங்க. வாழை இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இதுவும் 27,000 ரூபாய் சொல்கிறோங்க. விலை எச்சா இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இன்றைக்கி கன்று இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளாக அலைஞ்சு இன்றைக்கி தான் ஒரு 3 கன்றுகள் 4 கன்றுகள் கொண்டாந்து போடுற அளவுக்கு வந்து கன்று கிடச்சிருக்குது. அதனால் வந்து நீங்கள் தேடி பார்க்குற மாதிரி இருந்தாலும் அருகில் இருக்கக்கூடிய சந்தைகள்லாம் அங்கங்கே நீங்கள் தேடி பாருங்கள். எந்தெந்த மாதிரி கன்றுகள் வருது அப்படிங்கிறத பாருங்கள். என்ன விலை நிலவரம் வருது அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம என்ன விலை நிலவரம் போட்டிருக்கோம், எந்த மாதிரி கன்றுகள் போட்டிருக்கிறதையும் பாருங்கள். ஒவ்வொன்றா தெளிவாக பார்த்துட்டு முடிவெடுத்த பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம டெலிவரி கொடுத்துட்றோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது பாதி வாடகையை மட்டும்தான் கொடுக்குற மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துட்றோங்க. தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேரில் கிளம்பி வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வரக்கூடிய நண்பர்கள் எல்லாமே வந்து பழக்க வழக்கத்தில் ஏற்கனவே மாடுகள் கன்றுகள் நம்ம கொடுத்த பழக்க வழக்கத்தில் வாங்கின பழக்க வழக்கத்தில் நேர்லேயே வராமல் கூட கண்ணை ஏற்றி விட சொல்லிடுறாங்க. அந்தளவுக்கு தரமாகவும் குவாலிட்டியாகவும் நம்பிக்கையாகவும் பண்ணிகிட்ருக்கிறோங்க. 62,000 சப்ஸ்கிரைபர் கிட்டத்தட்ட வந்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்குங்க. வீடியோவில் இப்போ மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிற மயில கண்ணுங்க. நல்ல பால் மயிலையே வரக்கூடிய கன்று, நல்ல டெம்பரு ஃபோர்ஸுங்க. தனிப்பட்ட வீடியோ வேணாலும் இன்னும் சேட்டை பண்ணக்கூடிய வீடியோக்குள்ளே தனியாக நம்ம போட்டிருக்கிறோம். நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும். வாட்ஸ்அப்பில் வேணாலும் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. பால் மயிலையே வரக்கூடிய கன்று, கை கால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். திமிழ் ஏத்தம், ரெட்டை திமிழ் அமைப்பில் நந்தி சிலையாட்டம், புறமாடு ஏத்தம், வாலடக்கம் எல்லாமே இருக்குங்க. இது மாடு நல்லா மொக்க மாடு ஆகுங்க. மொக்க மாடு அப்படின்னா வந்து நல்ல ஒரு பெரிய மாடாக வந்து சேரக்கூடிய அளவு கண்ணில் எலும்பு கணம் கிடக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ஏற்கனவே நம்ம போட்ட கன்று 2 கண்ணை விட இது கொஞ்சம் சற்று விலை கம்மியாக தான் இருக்குதுங்க. நல்ல பால் மயிலையிலே நல்ல கண்ணாமொழி பொறுப்பில் திமிழ் ஏத்தத்தில் ரட்டநாடி உடம்புல ரட்ட திமிழ் அமைப்பில் வேணுங்கிறவங்க நல்ல வாழறக்கம், குறைப்பழுது கிளப்பி சொல்லி இல்லாமல், பருக்கள் 8 பருக்களோட, விதைகள் 2 விதைகளோட, குறைப்பழுது எதுவுமே இல்லாமல் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தோட நல்ல கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோம். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய்ங்க. 2 கண்ணும் 3 கண்ணையுமே எந்த கண்ணை எந்த மாடு எந்த பிடிச்சதோ பார்த்துட்டு கூப்பிடுங்க. மறக்காமல் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத வீடியோவில் கண்டிப்பாக முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த வீடியோவிலையுமே எந்த கண்ணையுமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவில் நம்ம விலை நிலவரம் சொல்லாமல் போடுறது கிடையாதுங்க. அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஏட்மி வாட்ஸ்அப் குரூப்புன்னு டைப் பண்ணி நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப்போட லிங்க் அனுப்பிச்சிட்றோம். அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய யூடியூப்பில் போடக்கூடிய விற்பனை பதிவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் விற்பனை பதிவு நம்ம பதிவிட்டுருவோங்க. வாட்ஸ்அப்லேயும் 10க்கும் மேற்பட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. 2000க்கும் மேற்பட்ட நண்பர்கள் அதில் இருக்கிறாங்க. எந்த தொந்தரவும் வராதுங்க. நல்லா அமைதியாக இருக்கும். வேறு யாரும் போஸ்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் இப்போ விற்பனை பதிவுகள் போடுவோங்க. கசகசன்னு மெசேஜுகள்லாம் வராது. அதனால் அமைதியாக இருக்க விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து எடுக்கிறவங்க ஜாயின் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாமுங்க. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2:45 3 மணிக்கெல்லாம் வந்து திருப்பூர் மாவட்டம் நம்ம ஊர் சந்தைக்கு வந்தாச்சுங்க. இந்த சந்தையை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேட்டி எடுக்க அனுமதி கிடையாதுங்க. பேட்டி எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சரியான தகவல் போகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இஷ்யூலாம் வருது. அதே மாதிரி நம்ம அவங்க சொல்கிறது ஒரே கண்டிஷன், நீங்கள் மாடுகள் வாங்கினீங்கன்னா அந்த மாடுகள்லாம் எடுத்து போடுங்க. நாட்டு மாடுகள் வளர்ப்புக்கு வேணும் அப்படிங்கிறவங்கள வர சொல்லுங்கள். பேட்டி எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக கண்டிஷனோடு தான் நம்ம உள்ளே வந்திருக்கிறோம். இது நம்ம போன வாரமே வந்து பார்த்திங்கன்னா கேட்கும்போதே கூப்பிட்டு சொல்லிக்கிறாங்க. பேட்டி எடுத்துகிட்டு எந்த ஊர்லேருந்து கொண்டு வரீங்க, மாடு விலை நிலவரம் என்ன, சம்பளம் கிராக்கியா இதெல்லாம் சொல்லக்கூடாது. சந்தை விலை நிலவரம் அப்படிங்கிறது தரமாக இருக்கணும் அப்படிங்கிறது கொண்டு போக வேண்டாம். இந்த மாதிரி மாடுகள் வருது, வந்து வாங்கினீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவு போடுங்கன்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதன்படி தான் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம வீடியோ போடுற காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சொந்தமாக மாடுகள் வந்து இங்கே பணம் போட்டு வாங்குகிறோம். அதுபோக வந்து வளர்ப்புக்கு போகக்கூடிய மாடுகளை நண்பர்களை வர சொல்லி வளர்ப்புக்கு நம்ம வாங்கி கொடுக்குறோம். அதை பார்த்தும் நிறையா வர்றாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுழியோட மாடு வந்ததுங்க, கம்ப்ளைண்ட்டான நிறைய மாடு வந்தது, தெளிவான மாடு வந்தது. இதெல்லாம் பார்த்து வாங்குறவங்க தெளிவாக வீடியோவை பார்த்துட்டு வந்து உங்கள் வீடியோ பார்த்தா வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் பேச வேண்டாம். நாளைக்கு எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க வேண்டாம். வாங்க, இப்படியெல்லாம் இருக்குது சந்தையில், தெளிவாக பார்த்து வாங்க தெரிஞ்சவங்க வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அப்படியே மீறி தெரியல அப்படின்னா நண்பர்கள் நிறைய உள்ளே இருப்பாங்க, அவங்கள ஏதாவது நம்ம ஜாயின் பண்ணி வரோம், கூப்பிடுங்க. நம்ம மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கும் மேற்பட்டவங்க ஒரு டீம் வந்து கோசாலை குரூப் வராங்க. நம்மளை மாதிரி வியாபாரம் வாங்கிட்டு போய் வியாபாரம் செய்யக்கூடியவங்க வராங்க. இதையெல்லாம் நீங்கள் தெளிவாக நம்பிக்கையின் பேரில், இல்லைன்னா உங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் வரும்போதே பெரியவங்க, ஒரு அனுபவம் மிக்க பெரியவங்கள கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா இங்கே சந்தை அப்படிங்கிறத நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளை சேர்ந்தது தான். திருப்பி எந்த ஒரு இதுவும் வந்து நம்ம கொடுத்தவங்ககிட்ட நம்ம கேட்க முடியாது. ஏன்னா அப்படியே வாங்கிட்டு வருவாங்க, காலையில் கொண்டாந்து விற்றுருவாங்க. ஏன்னா அவங்க சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் சந்தைக்கு வர்றீங்கன்னா தெளிவாக நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு, சுழி சுத்தம் இல்லாத மாடு வருங்க, பாய்ச்ச மாடும் வரும், பாலுக்கு நிற்காத மாடு வரும், பாலுக்கு நிற்கிற மாடு 1 2 வந்தாலும் வரலாம், வரட்டுக்கறி ஏறின மாடும் வரும். உங்களுக்கு எப்படி வேணால் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது சந்தை அப்படிங்கும்போது. அதனால் நீங்கள் தெளிவாக பார்த்து வாங்க, தெரிஞ்சவங்க வாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெளிவாக நம்ம பதிவிட்டுக்கிறோமுங்க. கடைசியில் வந்து உங்கள் வீடியோ பார்த்தா வாங்கணும், இந்த மாதிரி ஏமாந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் சொல்ல வேண்டாம். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோம். இந்த காரி மாடு தான் நம்ம வாங்கியிருக்கிறோமுங்க. இது என்ன கன்று, அந்த கண்ணில் என்ன பிரச்சனை, மாட்டில் வந்து என்ன பிரச்சனை, எதனால் சந்தைக்கு வந்ததையும் நம்ம சொல்கிறோமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 மாடுகள் வந்து இறக்கியிருக்கிறாங்க. இதுலேயும் ஒரு மாடு நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோம். சந்தை அப்படிங்கிறது வண்டிகளில் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 6:30 6:45. இந்த சந்தை எங்கே நடக்குது அப்படிங்கிறது நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் நடக்குதுங்க, தாராபுரம் ரோட்டில். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல எல்லாம் அதிக அளவில் காளைக்கன்றுகள் நிறைய வருங்க, நிறைய வரும். கிடாரி கன்றுகளும் நல்லா லட்டு லட்டு மாதிரி கன்றுகள்லாம் வரும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் தான் அதிகமாக வருது. இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தையில் வாங்கியிருப்பாங்க, இந்த வியாபாரிக்கு இன்னொரு சந்தை, அதாவது இந்த சந்தையில் கொண்டு வந்து விற்பாங்க, இந்த சந்தையில் வாங்கி இன்னொரு சந்தைக்கு கொண்டு போய் விற்பாங்க. எடப்பாட்டையில் இந்த கிடாரிலாம் வந்து நல்ல கிடாரி. இந்த 3 மாடுகளுமே வந்து நல்ல மாடுகள் தானுங்க, நல்லா வாடலாக இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் விலைக்கு அனுசரித்து வாங்கலாமுங்க. விலை இந்த வண்டியிலேருந்து இறங்குற மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஏதோ ஒரு இடத்துல கண்ணை பிரிச்சிருப்பாங்க, நல்லா ஃபுல் மடியோட லோடாகி வருதுங்க. இந்த மாதிரி வத்தப்பால் மாடோடு வாங்கினோம்னா பால் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. அதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வாடல் கிடாரி வாங்கினீங்கனாலும் ஒரு 30 ரூபா தரத்தில் வாங்கலாம். கொண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மான் கொம்பு மாடு, மயில மாடு, இதெல்லாம் வந்து ஒரு 32,000க்கு தான் விற்பனை ஆச்சுங்க. ஏன்னா வந்து சின்ன மாடு. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா தூண்கால் ஒரு மாடு கட்டிக்கிறாங்க. கன்று வந்து காலக்கண்ணோட, கண்ணுக்கு வந்து ஏதோ கொஞ்சம் சுழி மாறல் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் போகிற போன கன்று மாடு நல்லா மயில மாடு.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலுக்கு நிற்குமா நிற்காதா அப்படிங்கிற கேரண்டியெல்லாம் வந்து சந்தையில் கொடுக்க மாட்டாங்க. மாடோட வேணும், ஏதாவது கிடாரி கன்று வேணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கொண்டு போய் செக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைக்கூறு இல்லாத ஒரு பூச்சிக்காலை, நல்ல ஒரு நிறக்கால் குறி இல்லைங்க, இன்னும் பல் போடாமல் தான் இருக்குது, புறமாடு கம்மியாக இருக்குது. இதெல்லாம் ஏன் வாங்கலை அப்படின்னா மாடு நம்மளுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக வாங்கலைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 45 ரூபா விலை சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு கேட்டுருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த பக்கம் நிற்கிற ஒரு கிர் கிராஸ் நல்லா ரெட்டத்தமிழோடு இருந்ததுங்க. அது வந்து ஒரு 55 ரூபா விலை சொன்னாங்க. குறைச்சி முன்ன பின்ன கேட்குறவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது வேணுனாலும் நான் தாராளமாக நீங்கள் திருப்பூர் சந்தை அப்படிங்கிறது இல்லை, எங்கெங்கே நாட்டு மாடுகள் சிந்து மாடுகள் அப்படிங்கிறது எல்லா சந்தைக்குமே வரும். அதனால் நீங்கள் யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதுலேயே நீங்கள் தேடிட்டு இல்லாமல் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா எந்தெந்த மாதிரி மாடுகள் வருது, என்ன விலை நிலவரம் வருது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு ஒரு வாரத்துக்கு 2 வாரம் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். ஆனால் பார்த்து வாங்குறது 100% நீங்கள் தான் பார்த்து வாங்கிக்கணும். அதை வந்து நம்ம ஒரு முறைக்கு 2 முறையும் நம்ம சொல்கிறோமுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சினை இல்லாத மாடு. இது வந்து ஒரு 40,000 ரூபா சொன்னாங்க இந்த காளை. இது 40,000 ரூபா சொல்லியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச நண்பருக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தோம். விலையில் வந்து கொஞ்சம் பெருசாக குறைக்க முடியலனாலும் ஒரு 5,000 ரூபா வித்தியாசத்தில் அந்த மாதிரி முன்ன பின்ன அனுசரித்து வாங்கி கொடுத்தோம். இதுலேயே ஒரு கெடாரி கன்று வந்ததுங்க. அந்த கெடாரி கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உள்ள அந்த அம்மை வந்து மாதிரி ஒரு அலர்ஜி மாதிரி இருந்தது. அதனால் வந்து இது நம்ம வாங்க முடியல. கூட வந்தவங்களும் வந்து வேணான்ட்டாங்க. அப்புறம் ஒரு செவலை மாடு, நல்லா செவலை கிடாரி, இது நல்லா வத்தப்பால் மாடியோடு வந்திருக்குது. இந்த மாதிரி மாடுகள்லாம் வாங்கிட்டு போனீங்கனாலும் நீங்கள் செலம் பண்ணி பார்க்குறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சினை ஆகுங்க. சுழி சுத்தமெல்லாம் தெளிவாக இருந்ததுங்க. நம்ம வந்து அப்படியே உங்கள் சந்தேகம் இருந்தாலும் கூட வாங்க. சுழி சுத்தம் தெரியல, ஏதாவது வந்து மாட்டில் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னாலும் கூட இங்கே நிறைய இருப்பாங்க. நீங்கள் நம்ம கான்டாக்ட் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது ஒரு காரி காளைக்கன்றுங்க. நல்லா ஒரு அட்டகாசமான சுறுசுறுப்பில் தான் இருந்ததுங்க. தொப்புள் கொடையாக இருக்க முடியல, புறமாடு நல்லா இருந்தது. தாடை வந்து நல்லா நைஸாக தான் இருந்ததுங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன குறையாகி போச்சுங்க. அதனால் இந்த கண்ணை நம்ம வாங்க முடியல. என்ன குறைன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழிங்கிறதை சுழி கழிப்பாக இல்லை. மற்றபடி உங்களுக்கு பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருந்ததுங்க. காய்கள் 2 காய்கள் தெளிவாக இருந்தது. கொம்பு ரெண்டும் நல்லா அமைப்பாக இருந்தது. வால் இறக்கம் தெளிவாக இருக்குது. கண்ணாமொழியில் நல்ல பவரான கண்ணாமொழியாகவும் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஏன் இதை வாங்கலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த நெத்தியில் இருக்க வேண்டிய சுழி வந்து இல்லாமல் இருந்துச்சு. அந்த நெத்தியில் இருக்க வேண்டிய சுழி இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம விற்பனை பதிவு போட்டோம்னாலும் நம்ம சொல்லி போட்டோம்னாலும் யாரும் வாங்குறதுக்கு முன் வர்றதில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணை நம்ம வாங்க முடியலைங்க. கன்று விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 சொல்லிகிட்டு இருந்தாங்க. 18 ரூபா 19 ரூபா வரைக்கும் ஒரு சிலர் கேட்டாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டியில் ஒரு காங்கிரேஜ் கிராஸ் இவர் சொன்ன தகவல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5 கன்று கிடாரி கண்ணே போட்டுது தலையத்தில் வாங்கி. இப்போ ஒரு 10 டைமுக்கு மேலே காலை ஊசியும் சேர்த்துட்டோம், காங்கேயம் காளைக்கும் சேர்த்தோம். ஆனால் வந்து மாடு சினையாக நிற்கல. 5 கன்றில் வந்து 3 கன்றுமே நாங்கள் வச்சுருக்குறோம் அப்படின்னு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலேருந்து உள்ளே வரும்போதே விலை முடிஞ்சுது. 52,000 ரூபாய்க்கு வந்து சொந்தமாக காட்டுக்காரங்களே கொண்டாந்து விற்பனை செஞ்சுட்டாங்க. இதில் இன்னொரு தகவல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அங்கே வியாபாரி கொடுத்துட்றீங்க இல்லையா, நீங்களே வந்து டைரெக்டாக வந்து மாடு கன்று ஏதாவது விற்கணும்னா இந்த மாதிரி சந்தையில் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல விலை கிடைக்கும். நல்ல விலை அப்படிங்கிறது வியாபாரிக்கு நீங்கள் ஏதாவது கொடுத்தீங்கன்னா ஒரு 3 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா கம்மியாக கொடுப்பீங்க. அந்த பணத்தை உங்களுக்கு சேர்த்தி வர மாதிரி ஒரு முயற்சி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா மாட்டை கம்மியாக கொடுத்துட்டோமே அப்படிங்கிற ஒரு அங்கலாப்பட வேண்டியதில்லை. சந்தை அப்படிங்கிறது யார் வேணாலும் மாடு வாங்கலாம், யார் வேணால் கொண்டு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வியாபாரிக்கு கொடுக்காம நீங்கள் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயி டைரெக்டாக கொண்டு வந்தீங்கனாலும் ஒரு நல்ல விலை கிடைக்குங்க. ஆனால் ஒரு நல்ல விலை அப்படிங்கிறது இன்றைக்கி இந்த மாடு 52,000க்கு விற்றுது அப்படிங்கிறக்காக நாளைக்கு இந்த மாடு அடுத்த வாரம் 52,000க்கு விற்கும்னு சொல்ல முடியாது. நீங்கள் கொண்டு வந்து பார்க்கலாமுங்க. இந்த காரி மாடு தான் நம்ம வாங்கினோமுங்க. கன்று வந்து டாப்பான கன்று, காலக்கண்ணோட.
53,000 பிடிக்காம கையில் கொடுத்துருங்க.
வீடியோ எடுத்துங்க.
எடுத்தாச்சு. 500 ரூபா பிடிக்கூடாதுங்க, அப்படியே கொடுத்துருங்க. அது உங்கள் வரையும். அப்புறம் ஒரு மாடு பிடிச்சி கட்டினாலும் நல்லா இருக்காது. கொண்டு போய் கட்டுங்க, நம்ம வண்டியில் கட்டுங்க.
இந்த வண்டியில ஏட்டு செல்வா.
சரவணா மாட்டேங்க, நீ நம்ம வண்டியில் கொண்டு போய் கட்டு.
இது கன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுழி சுத்தமாக இருந்தது, குறைப்பழுது இல்லாமல் இருந்ததுன்னா 32,000 33,000 ரூபாய்க்கு வந்து வளர்ப்புக்கு வாங்கலாமுங்க. நம்மளும் கொண்டு வந்து போட்டு போடலாம். அதனால் வந்து இன்றைக்கி ரெண்டும் சேர்த்து 53,000 ரூபாய்ங்க.
கொண்டு போய் கட்டு. போனா கூட போயிருங்க.
இந்த கன்று நல்ல முறையாக குறைப்பழுது இல்லாமல் இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா 32,000 33,000 ரூபாய்க்கு சந்தையிலே விற்குங்க.
நம்ம வண்டியில் கட்டு.
அந்த மாதிரி டாப்பான கன்றுங்க. குறைப்பழுது இருந்தங்காட்டி வந்து ரெண்டும் சேர்ந்து 53,000 ரூபாய்.
ஒரு சைடு உள்ள ஒரு நல்லா போயிருக்கு, ஒரு சைடு
32 பிடிக்காம கொடுத்துருங்க.
32 உண்டான மாமூல் எல்லாத்தையுமே கேளுங்க. 500
போங்க போங்க, நல்ல மாடு கொண்டு போய் கட்டுங்க போங்க.
வேண்டாம் போங்க. நீங்க பிரியத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நான்
ஏனுங்க 32 பிடிக்காம வரும் போங்க.
நீங்க இது 500 பிரியம் அல்லவாங்க, 500 பிரியம் அல்லவாங்க. உங்களுக்கு நான் கொடுத்த.
இந்த வீடியோவில் பார்க்குற கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு வந்ததுலேயே வந்து டாப்பான கன்று ரெண்டுமே வந்து நம்ம தான் வாங்கினோமுங்க. வெளியில் வந்து நமக்கு வரும்போதே வந்து தகவல் கொடுத்துட்டாங்க. காலையில் ஒரு 4 மணிக்கெல்லாம் வந்து வண்டியிலேயே வாங்கிட்டோம். 4, 4:30 மணி இருக்குங்க. புறமாட்டில் அப்பேற்பட்ட ஒரு புறமாடு தெரிஞ்ச வியாபாரி தான் வாங்கியிருக்கிறாங்க. ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டாங்க, தேருக்கு நாங்கள் விற்பனை வைக்க கொண்டு போகிறோன்ட்டு கொடுத்துட்டோம். கன்று வேணுனாலும் சொல்லுங்கள், தெரிஞ்ச வியாபாரிக்கிட்ட இருக்கு வாங்கி தரோமுங்க. நம்ம வாங்கினது 48,000 ரூபாய்ங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு 2,000 ரூபாய் லாபம் கொடுத்தாங்க. அதனால் நல்ல அழகான கண்ணில் நல்லா புறமாட்டில் நல்ல கன்று. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகான பழைய மறுக்க மாடுங்க. இந்த மாடு வந்து 60 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. முன்ன பின்ன அனுசரித்து வாங்கியிருக்குது.